வணக்கம் நண்பர்களே. 2025 பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. கடந்த சில மாதங்களாகவே உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வந்தாங்க. இந்த மாதம் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் செல்ல இருக்கிறாங்க. தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ரொம்பவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்து வருவீங்க. குறிப்பாக மனதிற்கு அமைதி தரக்கூடிய விஷயங்கள் காரியங்களை தனுசு ராசிக்காரங்க ஈடுபட்டு வருவாங்க. பொதுவாக 6ஆம் இடத்துல ராசிதிபதி இருக்கும் பொழுது எல்லாமே கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். தவிர உங்களோட ராசிநாதன் வரைக்கும் வக்கரகதியிலும் செயல்பட்டு வந்ததுனால தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசளவில் கொஞ்சம் கூச்சல் குழப்பங்கள், தேவையில்லாத டென்ஷன்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். மற்றவங்க வகையிலும் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து வந்திருப்பீங்க. இப்போது கிரக அமைப்புகள் கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்கள் தான் கொஞ்சம் விடுதலை பெற்று ஒரு அமைதியான சூழ்நிலை நோக்கி நகர ஆரம்பிக்குங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை நோக்கி நகர ஆரம்பிப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மீடியா துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மனம் மகிழும்படியான சில நற்காரியங்கள், நல்ல விஷயங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியடைவதை பார்க்க முடியும். இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைகிற வகையில் சில நல்ல மாற்றங்களை கொடுத்து வரும். அதே போல் ரொம்ப நாளாக இந்த விஷயங்களை கடினமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது, அதற்குண்டான ரெகக்னேஷனே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். உங்களுக்கான ரெகக்னேஷன் முழுமையாக பார்த்து வரவும் செய்வீங்க. மற்றவங்களுடைய பாராட்டுக்களை பெற்று வரவும் செய்வீங்க. ஸோ கலைத்துறை, மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்குள்ள இந்த மாதம் சிறப்புகள், குறிப்பாக மனதிற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய விஷயங்களாக சில நல்ல அமைப்புகளை பார்க்க முடியும். அதே போல் பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகமாக சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வேலை அலுவலக பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கூடுதல் சிறப்புகள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். சிலருக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகத்தில் சில அப்கிரேடேஷன் போன்ற அமைப்புகள் கிடைக்கப்பெற்று வரலாம். சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுத்து வரும். அல்லது ரொம்ப நாளாக பணியிட மாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பல விஷயங்களும் பூர்த்தியடையக்கூடிய வகையில் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. மற்றவங்களுடைய பாராட்டுக்களையும் ஆதரவுகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க.
உடன் வேலை செய்யக்கூடியவங்க, மேலதிகாரிகள் வகையில் வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். கொஞ்சம் அப்பப்போ கடிஞ்சிக்கவும் செய்வாங்க. ஆனாலும் ஒரு சாஃப்ட் கார்னரோட எல்லா விஷயங்களையும் எதிர்பார்க்க முடியும். பொதுவாகவே தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அனைத்து வகையிலுமே சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு கூட சாதகமான அமைப்புகள் இருக்கும். பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு சேமிப்புகள் உயர்வதை கூட பார்க்கலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. கடன் வாங்குவதானாலும் சரி, கொடுப்பதானாலும் சரி, இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு சமகாலமாகவே இந்த லோன் போட்டு சில விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமாகி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவதற்கான காலம் அப்படிங்கிறது உருவாகும். குறிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வீடு வாங்குவது கட்டுவது, நிலபுலங்கள் வாங்குவது கட்டுவது, வாகனங்கள் வாங்குவது விற்பது தொடர்புடைய இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பல வகையில் சாதகமாகவே இருக்கும். தவிர சொத்து சுகங்கள் வகையில் தனுசு ராசிக்காரங்க ஆதாயங்களை பெற்று வருவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான நன்மைகளை அது கொடுத்துட்டு போகும். வாகனங்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வருவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். அதே போல் பொருளாதார ரீதியாகவும் திருப்திகரமான சூழ்நிலைகளை இந்த மாதம் பார்த்து வருவீங்க. பட் தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கவே செய்யும். பட் தனிப்பட்ட முறையில் தனுசு ராசிக்காரங்களுக்கான பொருள் வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அண்ட் உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கூட தனுசு ராசிக்காரங்க சிறப்புகளையே பெற்று வருவாங்க. ரொம்பவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. உங்களுடைய நாட்பட்ட வியாதிகள் கூட இந்த மாதம் கொஞ்சம் நல்லபடியாக முன்னேறி வருவதை பார்க்க முடியும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு, அதுவும் குறிப்பாக வயதில் முதிர்ந்தவங்களுக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருந்துக்கிட்டு வரும். ஆக்சுவலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கே பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னும் சில வருடங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு தொந்தரவு தான். இப்படி இருந்தாலும் இப்போதைய நிலையில் இந்த உடல்நல சங்கடங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உடல்நலத்தில் சில முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். உடல்நல பிரச்சனைகளால் இது வரைக்கும் மந்தமாக இருந்து வரக்கூடியவங்களாம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதே போல் இந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. ஏதோ ஒரு வகையில் மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அதற்கான தீர்வுகளை கிடைக்க பெற்று வருவீங்க. மற்றவங்களோட சங்கடங்கள் ஏற்பட்டுடுச்சு, ஆனாலும் சரி பண்ணிக்கலாம்னு நினச்சா அதுக்கான சரியான நேரக்காலம் அமையறதில்லை, மற்றவங்க அனுசரித்து வர்றதும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு சமாதானத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் உருவாகுது.
அதனால் இந்த கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். பொது விஷயங்கள், காரியங்கள் வகையில் சுமூகமான அமைப்புகள் இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பிரயாணங்கள் மற்றும் anmeegam சார்ந்த விஷயங்களை மாதத்தின் பிற்பகுதியில் சில சுமூகமான மாற்றங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. அதே போல் குடும்பத்துக்குள்ள ஒரு அமைதியான சூழ்நிலைகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்களை கொஞ்சம் மும்முரமாக செயல்பட்டு வரவும் செய்வீங்க. குறிப்பாக மாதத்தின் 30 குடும்ப காரியங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். குடும்ப தேவைகளை பூர்த்தி அடைய செய்வீங்க. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். இரண்டு போதும் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நிதானம் தேவை. கொஞ்சம் காரசாரமான விவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி விஷயங்கள், காரியங்கள் சிறப்புகளை பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாகவே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சில சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. உங்களுடைய மனம் மகிழும்படியான சில நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். தனிப்பட்ட முறையிலே தனுசு ராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. அதே போல் நட்பு வட்டாரங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்களோடு சேர்ந்து மனம் மகிழக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற இந்த மாதம் அதிகமாக இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். பொதுவாகவே நட்பு வட்டாரத்தை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு சுமூகமாக இருக்குது. நண்பர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள், நண்பர்கள் வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் போன்ற அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்படுவாங்க. மாணவர்களுடைய தேவைகள் பல விதங்களையும் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. ஓரளவு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கிறதுனால மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டி நன்மைகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.